சரி வந்து வரலன்னா அப்ரோச்சா கட் பண்ணு மாப்ள.
<laughs>
அந்த லைன் வரலன்னா அப்ரோச்சா கட் பண்ணு. நான் சொல்லவா? Hi guys, welcome to Selva three sixty.
ம்.
So இன்னைக்கு வந்து ஆதிரையை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம் மாப்பிள. அதாவது ஆதிரையை வந்து ரொம்ப பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ண முத நாள் வந்து ஆதிரையை ரொம்ப ஹைப் ஏத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ள யார் யார் வரணும்னு விவஸ்தை இல்லாம வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு யார கலையரசனையும் திவாகரையும் சொன்ன உடனே பா உண்மையே சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு
இட்லியும் ம்.
என்ன இஞ்சி பூண்டு வாங்கிட்டு வரணுமா? Sorry for disturbance.
ஆமா.
I am Venugopal from title park.
எங்க அம்மா எங்க அம்மா அந்த பொண்ணு நினைச்சுட்டாங்க.
என் அம்மா இஞ்சி பூண்டு பிக் பாஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு எங்க வருது? ஐயோ ஐயா
திட்டுறாங்க மாப்பிள்ள, என்ன பண்றது? சரி
திட்டுறாங்களா? கல்யாணம் பண்ற வயசுல ஏன்டா ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறேன்.
சும்மா மாப்பிள்ள, ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டு வரல. அதான் மாப்பிள்ள, நான் வேற வீடியோ கால் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டாங்க மாப்பிள்ள.
ஓகே ஓகே சரி. ஓ அப்படியே நினைச்சிட்டு இருக்காங்களா?
இல்ல இல்ல. ஆமா ஆமா. சரி ஓகே, இன்னும் யாரும் வரல.
லைவுங்க நம்புறீங்க, இன்னும் யாரும் வரல.
யாரும்
இருந்தாலும் அந்த வீடியோ பாப்பாங்கல்ல உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து.
ஆனா அப்படியா வந்துருமா?
ஆமா ஆமா.
அப்படியா எனக்கு தெரியாதே.
இல்ல இல்ல சரி விடு.
சரி ஓகே ஓகே.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா, இன்னும் நிறைய நீ கடந்து வரணும்.
ம். ம். மாப்பிள்ள நான் ஒரு ஆய் போட்டுறேன்.
இன்னும் ஆதிரையை பத்தி தானே பேசிட்டு.
வழ- வழக்கமா வழக்கமா நான் ஒரு லைக் போட்டுறேன் மாப்பிள்ள. நமக்கு யாரும் போட மாட்டேன், நானே ஒரு லைக் போட்டுருவேன்.
சரி ஓகே. நீ போட்டதுக்கு அப்புறம் தான்டா ஒரு நாளையும் கீழே மெசேஜ் பண்ண மாட்டேது.
ஏய் இப்ப இப்ப லைக் போட்டேன்டா, லைக் ஆகலடா.
எது மாப்பிள? ஓ
இப்ப லைக் போட்டா லைக் வரலையே. அப்ப வேற யாராவது மாப்பிள்ள போட்டிருக்காங்க.
அது வேற யாரோ வேற யாரோ லைக் போட்டிருக்காங்க.
நான் லைக் போட்டது காட்டல.
ஆமா, அந்த ஒரு நம்பர் யாரோ ஒருத்தர்.
இப்ப நான் போட்டு அதான் அதான் போட்டு பார்த்தேன், வரல. அவர் தான் யாருன்னு தேடிட்டு இருக்கோம் மாப்பிள்ள. சரி ஓகே மாப்பிள்ள, நம்ம ஸ்ட்ரைட்டா வந்து கண்டனுக்குள்ள போலாம்.
யாரு
எல்லாருமே வந்து ஹாய் கைஸ், எல்லாருக்கும் welcome to Selva three sixty.
கண்டென்ட்?
எல்லாருமே நம்ம சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு போயிடலாம்.
ம் பாயிண்ட் வரட்டும் மாப்பிள. மாப்பிள ஆதிரை, அதாவது ஆதிரை வந்து முத நாள் ரொம்ப ஹைப் ஏத்திட்டாங்க மாப்பிள. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு தனித்திறமை இருக்கு, இவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ள திவாகர் எல்லாம் வந்திருக்க கூடாது, திவாகர் கலையரசன் எல்லாம் வந்திருக்க கூடாது, அவங்க எல்லாம் ஏன் வந்தாங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து அருகதை இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க.
ம்.
உடனே சோசியல் மீடியா ஃபுல்லா ஆதிரை கரெக்டா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு ஆதிரைக்கு இருக்கிற வயித்தெரிச்சல் இருக்கு பாரு, தாங்க முடியலடா. ஏன்டா டேய்? ஏன்னா ஒரு கேப்டன்சியை ஒரு பயப்புல தட்டிட்டு போனான்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் அதான ஸ்பிரிட் என்ன மாப்பிள, அதை விட்டு விட்டு ஏன் அதை போய் கழிவு வயித்தெரிச்சல் ஸ்டொமக்
கண்டிப்பா. அது அது பரவாயில்ல மாப்பிள்ள. அது ஆக்சுவலா துஷாரைய கூட கழுவி ஊத்தல, உள்ள இருக்கிற ஹவுஸ் மேட்ஸை கழுவி ஊத்துனதும் இல்லாம பிக் பாஸே கழுவி ஊத்திட்டாப்ல.
ம் ஆஹ் அதானப்பா நம்ம டாபிக்.
ஏன்னா அதான் பிக் <chuckles> பிக் பாஸ் வந்து கேம் வச்சது சரியில்ல.
ஏன்னா பிக் பாஸ் பிக் பாஸ் மேலதான் தப்புன்ட்டாங்க.
எனக்கு வந்து வாய் பேச வராதுன்னா, ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டரி மாரி ஏதாவது குடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் அப்படி இல்லன்னா மாஸ்க்காச்சும் குடுத்துருக்கணும்.
ம்
இவ்வளோ பெரிய டவல குடுத்துட்டாங்க. அது டவல முன்னால எல்லாருமே வந்து ஒரு இதுவாயிட்டாங்க. நம்ம இது பண்ணிட்டு அத ஓட்டு போடணுன்ற மாரி ஒரு கொண்டு வந்துட்டாங்கன்ற மாரி.
இல்ல இல்ல, அதாவது அங்க பிக் பாஸ் என்ன தெரியுமா யோசிச்சிருப்பாரு, ஏன்னா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என்னையே குறை சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரிதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் பிரவீனை குறை சொன்னாங்க, பிரவீனை குறை சொன்னாங்க.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார நம்ம திவாகரை குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா குறை சொல்லி குறை சொல்லி இப்ப நேரா கடைசியில பிக் பாஸ் மேலேயே தப்புன்ட்டாங்க. இன்னும் யாரை குறை சொல்ல, கேமராமேன் மேல தப்பு, பிக் பாஸ் பிக் பாஸே போட்டாங்களப்பா.
பிக் பாஸையே போட்டாங்க.
வேற என்ன பண்றது? இன்னைக்கு ஃபுல்லாவே ஒவ்வொருத்தர்ட்டையா போய் உட்காந்துட்டு இந்த ஊர்ல உள்ள கிழவிங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் பாத்தியா, அவன் தப்பு பண்ணிட்டான்ப்பா, அவன் இப்படி பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி நேரா போயிட்டு எல்லாத்தையும் போய் சொல்லிட்டாங்க.
ஆமா மாப்ள. ஆமாமா.
ஒருத்தனை விடல. பிக் பாஸ் பிக் பாஸ் கிட்ட மட்டும் தான் சொல்லல,
ஆமா, ஆமா. அப்புறம் மெயினா அந்த பிரவீன் ராஜ் கிட்ட தான் ரொம்ப நேரம் புலம்பிருந்தது. பிரவீன் ராஜ் கிட்ட தான் ரொம்ப நேரமா அப்படியே புலம்பிருந்தது. என்ன இது மாரி பண்ணிட்டாங்க.
வேற வழி இல்ல. பிரவீன் ராஜும் அந்த டீம்ல இருந்தாருல்ல, அவனும் வந்து அந்த இதுல ஸ்போர்ட்ஸ்ல கலந்து கலந்துக்கிட்டதுனால உடனே வேற வழி இல்லாம அவன்கிட்ட போய் சொல்லிட்டு அவன் பிரவீனுக்கு வேற வழி இல்ல.
அவன் அவனும் அவனும் என்ன பண்ட்டான்?
ஆமாமா
ஆமா, ஆமா. பிக் பாஸ் தான் தப்பு பண்ட்டாங்க.
பிக் பாஸ் வேற என்னமா பண்றது, சொல்லும் போது தலையாட்டிக்க வேண்டியதுதான், வேற வழி இல்ல.
அப்படின்ட்டாங்க. <chuckles> அப்புறம் கேப்டன்சி துஷார் வந்தான். ஓகேவா? துஷார் வந்து இது மாரி ஆயிடுச்சு. நான் நான் நீங்க ஜெயிச்சது நான் எதுவும் சொல்லல. ஆனா மத்தவங்களும் சேர்ந்து என்ன இது பண்ணிட்டாங்க. மெயினா வந்து பிக் பாஸ் வேற பண்ணிட்டா சொல்லிட்டு, மறுபடியும் அவன்கிட்ட பிக் பாஸ் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், ஆமா, ஆமா அப்படின்ட்டான். அடப்பாவி. துஷாரும்.
என்னடா இது? இல்ல இதுல ஒரு காமெடி என்னன்னா,
ஆனா மாப்பிள்ள அதே போல துஷார் வந்து வின் பண்ணதுக்கு வந்து ஒரு கங்கிராச்சுலேஷன் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
உம் பயப்புல அமைதியா இருந்தா மாப்ள.
துஷார் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பண்ணி கேப்டன்சி ஜெயிச்சிட்டாப்புல.
நான்
அமைதியா இருந்து ஜெயிச்சிட்டாப்புல. எப்பவுமே அந்த அமைதியா இருக்கிறவன் ஜெயிப்பான் மாப்ள.
என்ன மாதிரியா?
ஆமா மாப்ள, உன்ன மாரி தான். நம்ம ஏதோ பேசி பேசி வீணா போய் மூலையில உட்கார்ந்துருக்கோம் பாரு.
இல்லடா, நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பிரவீன் அடி வாங்கினாப்ல. பிரவீனை வந்து நீ வந்து வேலை ஒழுங்கா செய்ய மாட்ற, சிக்கன்ல வந்து ரொம்ப இது போட்டாப்ல போல, சால்ட் போட்டாப்ல போல, சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டு இருந்தாங்க.
ம்.
பிரவீன் இப்ப தலையாட்டிட்டு இருக்காரு, வேற வழி இல்ல, அம்ப அந்த பக்கம் திருப்பி விட்டுற வேண்டியதான், கோவத்தை ஃபுல்லா அங்க மாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரு அவரு அந்த பக்கம் வேற வழி இல்லையே, நம்மளை போட்டு அடிச்சா இப்ப நம்ம அப்படியே அமைதியாயிருன்னு சொல்லிட்டு பிரவீன் வேற வழி இல்லாம கேட்டுட்டு இருக்காப்ல.
ம்.
இப்ப இன்னொன்னு கவனிச்சியா, ஆதிரை என்ன பண்றாங்கன்னா நேரா போயிட்டு கரை நம்ம தலைவனை வேற திவாகரை வேற கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்னையாமா பாத்ரூம்ல கீழே தரையில தண்ணி போட்டு தொடக்கலையா அப்படின்ற, ஏன்னா தரையை தொடறா தண்ணியை போட்டு தொடறா அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
அதே போல திவாகர் வேற ஸ்டார்டிங்லயே சொன்னாரு மாப்ள, நான் வந்து ரொம்ப லக்ஸரியா வாழ்ந்துட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. ஆனா பாவம் அவரு தான் அந்த ஹவுஸ் கீப்பிங் மாரி ட்ரெஸ்ஸ போட்டுன்னு போய் இங்கேக்கும் அங்கேக்கும்.
பாத்ரூம் கழுவுறது எல்லாமே திவாகர் தான். அந்த தொகுதிய அதாவது
ஆமா. அப்படின்னு சொல்லிட்டு அவர ச அவர செஞ்சு விடுறாங்க. திவாகர. அந்த பார்வதி கூட எஸ்கேப் ஆகி போயிடுச்சு நான் பண்ண மாட்டேன்ட்டு.
அதாவது
ஆனா திவாகர் வந்து அந்த ரூம்ல வேற பண்றாப்ல.
ஆனா இருக்க இருக்க திவாகர் மேல உள்ள மதிப்பு அதிகமாகுது. சரி தலை இந்த தலைவனையா வெளில போட்டு அடி அடி நடிச்சீங்கடா அப்படிங்கிற மாதிரி தோணுதா?
ஆம். ஆமா. அவர் கொஞ்சம் ஒரு மாரியா பேசினா கூட ஒரு சில விஷயம் உண்மைய கொஞ்சம் ஒரு கரெக்ட்டா பேசுறாரு. திவாகர்.
உம் உம் அதான் தண்ணியை போட்டு தொடரா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையை வேற சொன்னதுனால நம்ம தலைவன் ஏம்மா என்னம்மா பண்ண, ஒரு லிக்விட போட்டு தானம்மா ஊத்துனேன், ஏங்க லிக்விட போட்டு நீங்க பாட்டு தரையில நடந்து போற இடத்துல ஊத்தி விட்டீங்க, தண்ணியை போட்டு துடைக்க வேண்டியதானே, தண்ணி தான் இல்லையே, நான் போய் ஸ்விம்மிங் பூல்ல தானே எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கதறாப்புல. ஆனா ஆதிரை எல்லாத்தையும் கேள்வி கேட்டு கடைசியில பிக் பாஸ் பக்கம் வரைக்கும் போயிடுச்சு.
ஆமா ப்ரோ. பிக் பாஸே கேள்வி கேட்டு செஞ்சு விட்டுச்சு. அது தெரிஞ்சு சனிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை இல்ல சனிக்கிழமை விஜய் சேதுபதி பேசும்போது தான் இருக்கு.
உம் விஜய் சேதுபதி. ஆனா அப்சர் அவ கண்டிப்பா கேள்வி கேட்பாரு மாப்ள, அதை அப்சர்வ் பண்ணியா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் வந்து வெறும் மேக்கப் மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை அவங்களையும் போய் கேள்வி கேட்டுச்சு, நீங்க என்ன வெறும் மேக்கப் மட்டுமே போட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன மேட்ரு?
பிக் பாஸே கேள்வி கேட்டேன்னா உன்னை கேள்வி கேட்க வேணாம், சும்மா போவேனா அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல லைட்டா பொருத்தி போட்டுட்டு போயிடுச்சு. என்ன மேக்கப் போட்டு சும்மா
ஆனா அதே போல ஆத்திரி அந்த அந்த கன்ஃபெஷன் ரூம் நாமினேஷன் பண்ணும்போது கூட கரெக்டா பாயிண்ட் தான் சொல்லுச்சு. என்ன பண்ணாலும் இங்க வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ரெண்டு மூணு கேள்வி வந்து கொஞ்சம் கரெக்டா ஆதிரை வந்து கொஞ்சம் கேட்கற கேள்வி நறுக்குன்னு இருக்கு.
வேற இல்ல நான் இல்ல நான் என்ன சொல்றேன், இது கேக்குறது இதுல என்ன இருக்கு, ஒரு எப்படியும் பிக் பாஸ் அப்படின்னா ஒரு காமெடியன் வந்துதான் ஆகணும், அதுக்குதான் அவரை எடுத்து போட்டிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஆளுங்களே எடுத்து போட முடியுமா? ஒருத்தர் சண்டை போடுறதுக்கு ஒரு ஆளு, காமெடி பண்றதுக்கு ஒரு ஆளு, ஏதோ பாட்டு படிக்கிறதுக்கு காணா வினோத்னு ஒருத்தனை எடுத்து போட்டாங்க, அவன் பாட்டே படிக்கல, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. என்ன பண்றது, ஏதாவது பொண்ணுங்கெல்லாம் சண்டை போடுச்சுன்னா நேரா விலைக்கு விடுறதுக்கு தான் அவர் இருக்காப்ல. காணா வினோத்தை ஒரு பாட்டு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆள் இருக்கும் மாப்ள. அதுக்காக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆள் அனுப்பிச்சு விடுறாங்க. நீங்க ஏன் இவங்க எல்லாம் எடுத்தீங்கன்னு கேட்டா கலையரசனை ஏன் எடுத்து போடுறாங்க, ஏதாவது கண்டென்ட் தருவான் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> அவன் அவன் கண்டென்ட் எங்க தரான்?
அவன் பார்த்தான் வேலைக்கே அவர் வாய மூடிட்டு கம்முன்னு இருந்துப்போம்.
அவன் வந்து அந்த ஒரு கேங்ஸ் கேங்ஸ் என்ன வந்து ஒரு மூணு பேரோட கூட சேர்ந்து பேசுறது. கூட வந்து விஜய் பார்வதியும்.
ரெண்டு பேர் பேசினா மூணாவதா அதான் நான் சொல்றேன்ல, ரெண்டு பேர் பேசினா மூணாவதா பக்கத்துல உட்காந்துட்டு ஊன் கொட்டிட்டு வேற வழி இல்லாம வந்துடுறான் கலையரசன். வேற வழி இல்ல மாப்ள, என்ன பேசினாலும் வெளியில தப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா புரிஞ்சு வச்சிருக்கான்.
ஆமா.
அதான் உண்மை.
ம். கண்டிப்பா. அதே போல அந்த இவ நந்தினின்ற வீட்டுல இப்ப நான் லைவ் பார்த்தேன். நந்தினின்றது ஏதோ இல்ல, அது என்னன்னு தெரியல அது மேட்ரு. அதே போல இப்ப ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிறாங்க மாப்பிள்ள, தெரியுமா?
அதான் வியானாவும்
யாரோ யாரோ ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
உம் உம் உம்
அந்த இது வேற இருக்கு. அதனால அது என்னன்னு தெரியல.
யார் வியானாவும் இன்னொருத்தர் யாரோ சொன்னீங்க அதானே, ரெண்டு பேர் ஜெயிலுல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆ வியானா வியானாவும் வினோத்தும் போயிருக்காங்களா ஜெயிலுக்கு? இப்போ ஜெயில போட்டிருக்காங்க. அது என்ன மேட்டர்ன்னு தெரியல.
இன்னொருத்தரும் போயிருக்காங்களா?
ஆமா, ரெண்டு பேரும் போயிட்டு ஜெயில போட்டு அடைக்கிறாங்க. வியானா வந்து கேஷுவலா என்னை ஏன் போட்டாங்க தெரியல அப்படிலாம் சொல்லியிருந்தது. நான் இதுக்கு டிசர்விங்கே இல்லை அப்படிலாம் சொல்லியிருந்தது வியானா.
ம்
வினோத்தும் அப்படியே லைட்டா கொஞ்சம் புலம்பிட்டான்.
ஏன்னா
ஆனா ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸ போட்டு கியூட்டா போய் உள்ள சேர்ந்துட்டாங்க. நம்ம துஷார் தலைமையில.
நான் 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 ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா வடிவேலு மாதிரி?
ஆமா மாப்ள. அப்படிதான் மாப்ள சொன்னான் அந்த வினோத். நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் மாப்ள.
ஆ ஓ என்னடா இது, நம்ம சொல்ற டைலாக் நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி மாப்பிள்ள பிடிக்கிறாங்க அவங்க?
வேணா வேணா வந்து நான் டிசர்விங் இல்ல, நான் டிசர்விங் இல்லன்னு சொல்லிட்டு அவளும் போயிட்டான் மாப்ள.
ஓ அவங்க போயிட்டாங்க. இல்ல நான் என்ன கேக்குறேன், உள்ள இருந்து உள்ள இருந்து எதுவுமே பண்ணாம மேக்கப் போட்டுட்டு இருந்தா ஜெயிலுக்கு தான் அனுப்புவாங்க.
ஆமா. ஒருத்தன் அந்த டைலாக், ஒருத்தன் இந்த டைலாக்.
வினோத்தும் அதே மாதிரிதான்.
ஆனா இல்ல ஆனா ஆனா வியானா ஏதோ பண்ணிச்சு மாப்ள.
இது என்ன டாபிக்?
அந்த அப்சரா தான் மேக்கப் போடும். வியானா வந்து ஏதோ அப்படியே சும்மா அப்படியே கியூட்டா ஓவியா மாதிரி பண்றேன்னு சொல்லி அப்படி லைட்டா பண்ணிருந்தது. அ, ஆ, உ, உ, சொல்லிருந்தது.
ஓவியா. ஓ இந்த ஓ நைன் நைன் ஓவியாவா? பிக் பாஸ் சீசன் நைன்ல உள்ள ஓவியா.
ஆமா, ஆமா. ஆமா. அவங்க தான் இப்ப வியானா.
ஓவியாரே ஏன்னா ஓவியா நல்லா தான் மாப்பிள்ள இருக்கு.
ஆமா. அந்த முத்துக்குமார் மாரி வந்து சபரி.
அதனாலதான் ஜெயில போட்டிருக்காங்க போல.
முத்துக்குமார் வந்து போன சீசன்ல வர முத்துக்குமார் மாரி சபரி இப்ப அவருக்கு சாம்ப் குடுத்துட்டாங்க.
சபரி
அவர் தான் ஜெயிக்கிறாருன்ட்டு.
நேர்மை நேர்மை நேர்மையா போயிட்டு இருக்காப்புல.
ஆமா, ஆமா. ம். அவரோட இது இதுக்கப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமா தெரியும்.
அதே இந்த
அவர் ஆக்டிங் பண்றதெல்லாம்.
இல்ல எப்பவுமே விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படியே காப்பாத்திட்டே தான் மாப்பிள்ள வருவாங்க.
ஆமா மாப்ள. அவன் கண்டிப்பா இருப்பான் மாப்ள நூறு நாளு. இப்பயே டிக் பண்ணிக்கலாம் பாக்ஸ்ல.
என்ன ஒண்ணு கமருதீன் தான் வச்சு செய்யறாங்க மாப்பிள்ள, அநியாயம் பண்றாங்க.
ஆமா. ச சமருதீன் வந்து எப்படின்னா, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஷார்ட் டெம்பரா இருக்காப்புல. கொஞ்சம் பட்டு பட்டுன்னு சூடு ஏறிடுவாப்புல. சுள்ளன் ஆயிடுறாரு.
சூடாயிடுறாரு. அதுவும் ஆதிரை கூட தான் சண்டை போட்டுட்டே இருக்காப்புல அடிக்கடி. ரெண்டு பேருக்கு தான் முட்டிக்குது, ஏன்னே தெரியலையே. ஆதிரை குறை சொன்னாலே செட் ஆக மாட்டேது.
இல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள.
இல்ல ஏன்னா ஆதிரையும் சும்மா இருக்க மாட்டேது, நேரா கமருதீனை தான் போய் குறை சொல்லுது.
ம்.
அவரு ஏத்துக்க மாட்டாரு. ஏமா நீ என்னையமா குறை சொல்லிட்டு இருக்க, நீயே சும்மா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்றாங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்றாங்களே தெரியல. அதை பிடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேரு. எஃப்ஜே பாத்தியா இல்லையா மாப்பிள்ள? எஃப்ஜே என்ன, எஃப்ஜே கலையரசன் இவங்கெல்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுல தெண்டமா வந்திருக்க ஒரு விருந்தாளி மாதிரி தான். ஒரு முப்பது நாள் இருந்துட்டு போங்க.
மாப்ள எஃப்ஜே வரம்போது எஃப்ஜே வரும்போது பீட் பாக்ஸ் செம்மையா பண்ணிட்டு வந்தாப்புல உள்ள. புச்சுக் புச்சுக் புச்சுக்குன்ட்டு நல்லா பக்காவா பண்ணிட்டு வந்தேன்.
ஆமா மாப்பிள்ள.
நான் கூட நெறைய பீட் பாக்ஸ் வரும் அப்படின்னு நெனச்சிருந்தேன்.
எல்லாம் இன்னொரு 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 தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க.
<laughs> புச்சுக் புச்சுக் ஏதோ சொல்லின்னு இருந்தான் மாப்ள. ஏதோ பண்ணினான் மாப்ள அப்படின்னு. இப்ப பார்த்தா ஒண்ணுமே இல்ல மாப்ள.
இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேங்க இல்ல இல்ல இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே
இப்ப வந்து ஒரு சவுண்ட் நொச்சுக்குன்னு கூட வர மாட்டேங்குது.
இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள புச்சுக்கு புச்சுக்குன்னா இதை எதோ போட்டு உடைச்சாரு மாப்பிள்ள.
<laughs>
கண்ணாடி கிளாஸ் எல்லாம் உடைச்சிருக்காரு, ஐம்பதாயிரம் ஃபைன் போட்டிருக்காங்க. புச்சுக்கு புச்சுக்குன்னாரு.
அப்படியா? அப்படியா?
ஆமா அதே திவாகர் வந்து பேசிட்டு இருந்தாப்ல.
ம்.
திவாகரும் யாரோ சண்டை போட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணாப்ல, எதுக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் வந்து சும்மா காமெடிக்கு கத்திட்டு எந்திரிச்சாப்ல. அது ஏதோ பாட்டில் கீழே வந்து உடஞ்சு போச்சு. ஆல்ரெடி ரூ ரூல்ஸ் இருக்கு போல.
ம்.
இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு உடைச்சோம்னா அதுக்கு ஃபைன் போடுவாங்க போல. அதுல பார்த்து பிரதீப் இவரே சொன்னாப்ல, நம்ம திவாகரே சொல்லிட்டாப்ல, ஐம்பதாயிரம் ஃபைன் போட்டுருவாங்கப்பா, உடச்சு விட்டியப்பா அப்படின்ட்டு.
ஓ! ம்.
அதுக்குள்ளே கானா வந்து இன்னொரு பாட்டில உடச்சு விட்டான். ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சும்மா இருந்ததுக்கு தண்டனை கட்டிட்டு போறாங்க போல.
நாலு நாள் சம்பளம் காலியா?
உம் நாலு நாள் சம்பளம் காலி.
<chuckles>
ஏடா நீ வேலையே செய்யல, ஏதாவது உடைக்காம இருடா, ஏன்டா அப்படி பண்ற, எனக்கேண்டா எனக்கேண்டா தண்டத்தில் தூட்டுக்கு வரீங்க அப்படிங்கிற மாதிரிதான் பிக் பாஸோட மைண்ட் வாஷ் மச்சான்.
ம்.
பாவம் தான். ஆனா என்ன பண்றது, உங்களெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்றதுக்கு பிக் பாஸ் என்ன கமாண்ட் கொடுக்குறேன்னு தெரியாம கம்முன்னு இருப்பாப்ல. இவங்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆனா ஆனா இந்த இந்த வீக் இந்த வீக்குக்கு ஆன எபிசோடுக்காக வெயிட்டிங் மச்சான். வீக்கெண்ட் எபிசோடுக்கு. ஏன்னா விஜய் சேதுபதி எப்படி பேசுறாரு?
விஜய் சேதுபதி என்ன பண்ண போறாரு?
ஏன்னா என்ன பண்ண, ஏன்னா லாஸ்ட் டைம்ல நிறைய கொஞ்சம் கொஞ்சம் காண்டாகி பேசினாப்புல, கொஞ்சம் பொறுமையா பேச யாருமே சுத்தி சுத்தி விட்டுருந்தாங்க நிறைய பேரு.
ம்
ஸோ அதெல்லாம் நிறைய குத்தி காமிச்சிருந்தாரு.
ம்
கொஞ்சம் இது இல்லாம ஆனா இந்த டைம் எப்படி பண்ண போறாரு?
இல்ல திவாகரை நீ பாராட்டுவாருன்னு நினைக்கிறியா?
திவாகர் கண்டிப்பா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாராட்டுவார்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கேங் சேர்ந்தாங்களா அவங்க மூணு பேர், அதை பத்தி கொஞ்சம் கண்டிப்பா ஏதாவது பேசுவார்.
ம் ம். ஆனா கமருதீன்னா கழுவி ஊத்திடுவாப்ல. கமருதீனுக்கு ஆப்பு தான்.
ஆமா. கமருதீனுக்கு அப்புறம் வந்து வெட்டுவன்னு சொன்னான் அந்த இவன் எஃப்ஜே இருக்கான்ல, ஏதோ சொன்னான்.
ஆஹ் கண்டிப்பா அதை கேட்பான், என்ன வெட்டுவீங்களா, என்னங்க ரவுடி சம்மானா வந்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது லைட்டா போடுவான்.
அது ஒரு மேட்ரு. அப்படியே அது கொஞ்சம் ரெண்டு மூணு மேட்ரு கொஞ்சம். ஆமா, ஏன்னா திவாகர சொல்லியிருந்தான்ல, திட்டினான்ல.
என்ன
ம்.
ஏன்னா சனி ஞாயிறு வந்து ஃபோக்கஸ் பண்ணாதானே மாப்பிள்ள. ஒரே நாள்ல இவங்க எல்லா பார்வையும் இந்த பக்கம் வரணும்னா விஜய் சேதுபதி நைஸா அந்த மேட்டரை இழுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. என்ன விஜய் வெட்டிடுவீங்களா, அதுக்கு அவங்கள உள்ள விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போடுவான்.
கண்டிப்பா. ம்.
வேற வழி இல்லாம சாரி சார், நான் மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட வேண்டியதுதான். வேற என்ன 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 மாப்பிள்ள பூண்டு புளி வாங்குறதுக்கு போயிட்டீங்களா?
இல்ல இல்ல மினிமைஸ் இல்ல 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 மினிமைஸ் பண்ணா பார்த்தா வெளில போயிடுச்சு. ஒரு நிமிஷம். ம். ம். சொல்லுங்க மாப்ள.
இல்ல நீ இன்னொன்னு கவனிச்சியா என்னன்னு தெரியல, ரம்யா ஜோ பார்த்தல, அவங்க என்ன பண்றாங்க நைஸா,
ம். சொல்றேன் சொல்றேன்.
ரம்யா ஜோ என்ன பண்றாங்க நைஸா அப்சாரா கிட்ட போயிட்டு, நீங்க வந்து பையனா இருக்கீங்களா பொண்ணா இருக்கீங்களா நைஸா பயங்கரமா தொலை, அதாவது எப்படின்னா அவன்கிட்ட போய் என்ன கேள்வி கேட்கக்கூடாதோ அந்த கேள்வியை போய் நைஸா கேக்குறாங்க மாப்பிள்ள, விட மாட்டாங்க. அதை போயிட்டு நீங்க என்ன இப்ப பொண்ணா இருக்கும்போது இப்படி அழகா இருக்கீங்க, இதே மாதிரிதான் இருந்தீங்களா, நீங்க இப்ப பையனா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக் பாஸ் சீசன் வந்து எவ்வளவு பேர் பாத்துட்டு இருக்காங்க, அதுல போய் இந்த மாதிரி கேட்கலாமா? அது ஒரு உனக்கு டவுட்டு என்னமா, உனக்கு டவுட்டு ஒரு இந்த இந்த இதுல வந்துதான் உனக்கு டவுட்டாமா, சோசியல் மீடியால இந்த மாதிரி இதுல நிகழ்ச்சியில தான் உனக்கு இப்படி ஒரு டவுட் வரணுமாங்கிற மாதிரி அப்சராவை போட்டு தொலைச்சி எடுத்துட்டாங்க. இப்ப அப்சராவை வேற கார்னர் பண்றாங்க, மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன்ட்டு. அது வேற வழி இல்லாம நம்ம என்ன பண்ணலாம் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு நவுண்டு போயிட்டு இருக்காங்க.
இந்த பக்கத்தை திருப்பிட்டாங்க. இப்ப என்னன்னா அப்சராவை எப்படி நந்தினி அள வச்சாங்களோ அதே மாதிரி இனிமே அப்சராவும் அள வச்சிடலாங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க போல மாப்பிள்ள.
நந்தினி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நந்தினி இந்த வாரம் முடிஞ்சிடும் சொல்லி. நந்தினி நாமினேஷன்ல இருக்கா மாப்பிள்ள?
இல்ல நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நந்தினி நாமினேஷன்ல இல்ல மாப்பிள்ள.
அப்படியா? அப்ப அடுத்த வாரம் நினைக்கிறேன். ம்.
ம் ம் ம்.
அப்ப இந்த வாரம் யாருடா மாப்பிள்ள போவா?
இந்த வாரம் வந்து பார்த்தோம்னா மொத்தம் ஆறு பேரா. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஆதிரை இருக்காங்க, ரெண்டாவது திவாகர், மூணாவது ஆமா மாப்பிள்ள நந்தினி இருக்குடா, மூணாவது நந்தினி இருக்கு, நாலாவது வந்து வியானா அவங்க இருக்காங்க, அஞ்சாவது கலையரசன், ஆறாவது வந்து ஓட் லிஸ்ட்ல பார்த்தோம்னா பிரவீன் காந்தி இருக்காப்புல.
ம். ம். அப்படியா?
இப்போ இவங்க ஆறு பேர் தான்.
ம்.
பிரவீன் காந்தியும் கலையரசன் தான் இருக்காங்க.
இல்ல மாப்பிள்ள நந்தினி அப்ப
எனக்கு தெரிஞ்சு நந்தினி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. சரிப்பா அம்மா நீ கிளம்புமா, அம்மா போதுமா, நீ இது வரைக்கும் பண்ணது வரைக்கும் போதுமா, நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. வேற என்ன பண்றது?
கண்டிப்பா நந்தினி அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
இன்னைக்கு சீசன் பாக்குறதுக்கு கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ஆமா மாப்பிள்ள, இப்ப சீசன் ஸ்டார்ட் ஆயிட்டோம்ல? இப்போ ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஒன்பதரைக்கு தானே?
ஒன்பதுக்கு ஆமா ஆமா. ம்.
ம் ம் என்ன எல் எபிசோடு ஃபுல்லாவே திவாகர் தான் வரப்போறாப்ல. அதை ஏன்டா பாக்கணும், அதை நம்ம எழுதி வச்சுக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ஆமா. இவங்க மூணு பேர் பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேர் தண்ணி முள்ளுவாங்க.
இவங்க மூணு பேர்
அப்படிதான் போக முடியாது.
அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேர் தண்ணி பிடிக்கிறதுக்கு ஓடுவானுங்க, இவங்க மூணு பேர் தனியா உட்காந்து பேசுவாங்க. திவாகர் யார்கிட்டயா சண்டை போடுவாப்ல, அப்புறம் எண்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு முடிச்சிடலாம்.
ம்.
இதான் கதை, வேற வழி இல்லையே.
ம்.
நல்லா தலைமுடியை பிடிச்சு ஆஞ்சி சண்டை போட்டா நல்லா இருக்கும், நேத்து உள்ள சண்டை மாதிரி.
மாப்பிள்ள இதுக்கப்புறம் பெருசு பெருசா வரும் கண்டிப்பா.
ம் இதுக்கப்புறம் வரும்ன்றியா?
ம் கண்டிப்பா.
ஓகே ஓகே, கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் பெரிய பெரிய சண்டை இருக்கு.
Wait and see. Praveen Gandhi Praveen காந்தியை இவங்க இவரு கார்னர் பண்ணுவான், அதை பாத்தியா இல்லையா நீ? நம்ம திவாகர், அதாவது இந்த வீட்டுக்கு இவர் ஏன் வந்தாருன்னே தெரியல அப்படின்ட்டு கரெக்டா பிரவீன் காந்தியை போட்டு திவாகர் ஒரு போடு போட்டாப்ல. இந்த பிரவீன் இருக்கான்ல, அவனையும் நம்ம பிரவீன் காந்தி அவரையுமே வந்து நம்மால சொல்லி விட்டாப்ல. இவர் ஏன் அந்த வீட்டுக்கு வந்தாருன்னே தெரியல, மூணு படம் நல்ல படம் ஹிட் படம் எடுத்த ஒரு மாதிரியா இருக்காரு, எந்த சண்டை வந்தாலும் பொண்ணுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் காந்தியை வேற சொல்லி விட்டாப்ல. அவர் பாத்துட்டு இருக்காரு, ஏன்டா நான் செவனேன்னு தானடா இருந்தேன், ஏன்டா என்ன ஏன்டா பேசுற அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காப்ல. பாவம் மனுஷன். திவாகர் சும்மா இருக்க மாட்டாப்ல மாப்பிள்ள, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி பக்காவா போடுறாப்ல. ஸோ காய்ஸ், புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம சேனல்ல வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட் எல்லாமே வந்துட்டு இருக்கும். Thank you, bye.